தர்மபுர ஆதீனம் சார்பில் அம்மா உணவகம் போன்று 10 ரூபாய்க்கு சாப்பாடு, டிஃபன் வகைகள் வழங்கும் திருவடிக்குடில் உணவகம் ஆதீனகுரு மகா சன்னிதானம் திறந்து வைத்தார். முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு விலையின்றி உணவு வழங்கப்படும் என ஆதீன மடாதிபதி அறிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தர்மபுரத்தில் 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சைவ ஆதீன திருமடம் அமைந்துள்ளது. இந்த ஆதீனத்தின் கீழ் வைத்தீஸ்வரன் கோவில், திருக்கடையூர் சட்டநாதர் ஆலயம், பரசலூர் வீரட்டேஸ்வரர் ஆலயம் உள்ளிட்ட புகழ்பெற்ற பல்வேறு தேவஸ்தானங்கள் செயல்பட்டு வருகின்றன. ஆதீன மடத்தின் 27வது குருமகா சன்னிதானமாக ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் பட்டம் வகித்து வருகிறார். இவரது 60ஆம் ஆண்டு அவதார தினத்தை முன்னிட்டு ஒரு ஆண்டு முழுவதும் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக ஆதீன மடத்தின் சார்பில் அம்மா உணவகம் போன்று மலிவு விலை உணவகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. காலை சிற்றுண்டி வகைகள், மதியம் சாப்பாடு மற்றும் கலவை சாதங்கள், இரவு சிற்றுண்டி ஆகியவை 10 ரூபாய் என்ற மிக குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது. இதனை திறந்து வைத்த ஆதீன குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்களுக்கு முற்றிலும் விலையின்றி உணவு வழங்கப்படும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆதீன கட்டளை தம்பிபிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.